பாங்குக்கு பிறகு ஸலவாத்து கூறும் பொழுது அல்லாஹ்வுடைய பத்து முறை அருள் புரிகிறான் என்ற நன்மை கிடைக்குது. அதை எப்படி பித்அத்தா மாத்தி வச்சிருக்கிறாங்க? பாங்குக்கு முன்னாடி ஸலவாத்து சொல்றாங்க. பல பள்ளிவாசல்கள் எப்படி நடக்குது? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் சொல்லி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் பாங்கு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நன்மையாக எடுக்க வேண்டிய ஒரு விஷயத்தை கூட பித்அத்தாக மார்க்கத்தில் இல்லாத ஒரு பாவமாக ஆக்கி நடைமுறைப்படுத்துறதை பார்க்கிறோமா இல்லையா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத பேரன்புடையோனுமான அந்த அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அவனுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் நாம் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களை பின்பற்றி நடந்த நடக்கின்ற அனைத்து மக்கள் மீதிலும், குறிப்பாக இங்கு ஒன்று குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதிலும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் மீது கடமையாக ஆக்கியிருக்கின்ற இந்த ஜும்மா என்ற கடமையை நிறைவேற்றுவதற்காக மார்க்க ரீதியாக இதில் சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி எதை கேட்டோமோ அதை நம் வாழ்வில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தோடு நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழுமிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றுவானாக, நம்முடைய எண்ணங்களையும் செயல்களையும் அல்லாஹ் சீராக்குவானாக என்றவனிடம் பிரார்த்தித்தவனாக உங்களுக்கும் எனக்குமான சில அறிவுரைகளை நான் நினைவூட்ட விரும்புகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லும் பொழுது, ஒமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அகிலத்தாருக்கு உம்மை நாம் அருளாகவே தவிர அனுப்பவில்லை, அதாவது அருளாகத்தான் அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஒட்டுமொத்தமான பிரபஞ்சத்துக்கு, மனித சமுதாயத்திற்கு, ஜின் இனத்திற்கு அருட்கொடையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், லக்கது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்தே ஒரு தூதரை உங்களுக்கு அவன் அனுப்பியிருக்கிறான், அவர் வந்திருக்கிறார். அசீசுன் அலைஹி மா அனித்து, நீங்கள் சிரமப்படுவது அவருக்கு பாரமாக இருக்கிறது, அவருக்கு கவலையாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், மூமின்கள் விஷயத்தில் அவர் கருணை கொண்டவராக, இரக்கம் கொண்டவராக அவர் இருக்கிறார் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அகிலத்திற்கு அருட்கொடையாகவும் அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். அவங்க வந்து நமக்கு மனிதர்களிலிருந்தே தேர்ந்தெடுத்து அனுப்பி ஒரு இரக்க குணம் உடையவர்களாக நமக்கு வரக்கூடிய சிரமங்கள் எல்லாம் அந்த சிரமத்தை அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்கிறார் என்றெல்லாம் அல்லாஹ் சிலாகித்து பேசுறதை நம்ம பார்க்குறோம். இன்னும் ஒரு படி மேலே போய் அல்லாஹ் சொல்கிறான், அன் நபியு அவுலாபில் முஃமினீன மின் அன்ஃபுசிஹிம். இந்த நபி மூமின்களுக்கு உயிரை விட மேலானவராக இருக்கிறார் என்று அல்லாஹ் சொல்கிறான். உயிரை விட அதிகமாக நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கணும் என்று சுட்டி காட்டுவதை பார்க்கிறோம். இப்படி சொல்லப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு நாம் தர வேண்டிய மரியாதை, கண்ணியம், அவர்களுக்கு நாம் தரக்கூடிய ஒரு இஸ்ஸத் என்னவென்றால் அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய சலவாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல் நாம் கூறக்கூடிய சலவாத்து தான், சலாத்து தான் நாம் அவர்களுக்கு கூறக்கூடிய முக்கியமான கண்ணியம். திருமறை குரான்ல அஹ்ஸாபுல ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி. அல்லாஹ் இந்த நபி மீது அருள் புரிகிறான், வானவர்கள் இந்த நபிக்காக அருளை வேண்டுகிறார்கள். யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்களே நீங்க சல்லு அலைஹி வசல்லிமு தஸ்லீமா, இந்த நபியின் மீது சலாத்து நீங்கள் கூறுங்கள், சலாமும் கூறுங்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கட்டளையாகவே சொல்கின்றார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம உயிருக்கு மேலாக நாம் நேசிக்கிறோம், அவங்க அருளாக அனுப்பப்பட்டிருக்கிறாங்க என்ற சிறப்புகள் எல்லாம் நமக்கு ஏற்றுக்கொள்கிறோம் என்றால், அவர்களை நாம் மதிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம் என்றால், நாம் கூறக்கூடிய சலாத்து தான் அவர்கள் மேல் கொடுக்கக்கூடிய கண்ணியத்தினுடைய வெளிப்பாடு. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வாசகத்தில் நம்ம கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க? அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம் வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த சலாத்து வாசகம். ஒரு சஹாபி கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்கள் மீது சலாம் கூறுவது எங்களுக்கு தெரியும், அந்த சலாத்து எப்படி கூறுறது தொழுகையில், அதாவது அத்தஹியாத்தில் எப்படி சொல்றதுன்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போது நான் கூறிய இந்த சலாத்தை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க என்ற செய்தியை புகாரியில் நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது செய்தியில் நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம். பொதுவாக சலா தொழுகைன்னு இல்லாமல் சலவாத் என்ற வாசகத்தை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்ததாக இது பார்க்குறோம். தொழுகை என்ற வாசகம் கூட முஸ்னத் அகமதுல இடம்பெற்றிருக்கிறது. இதை சொன்னால் என்ன நன்மை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இதை தொழுகையில் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க, மற்ற மற்ற நேரத்திலையும் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. குறிப்பிட்டு சொல்றதா இருந்தா பாங்கு சொல்றோமா இல்லையா? முஅத்தின் பாங்கு சொல்ற, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் பாங்கு சொல்லக்கூடிய பிறகு முஅத்தின் என்ன சொன்னாரோ அதே நம்ம திருப்பி சொல்லிட்டே வரணும். அவர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொன்னால் நம்ம அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லணும். முஅத்தின் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னால் நாம அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லணும். முஅத்தின் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னால் நாம அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லணும். அவ ஹய்யா அலஸ்ஸலா என்று சொல்லக்கூடிய நேரத்தில் நாம லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லான்னு சொல்லணும். ஹய்யா அலல் ஃபலா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லான்னு சொல்லணும். இப்படி கடைசி வரைக்கும் சொல்லிட்டு அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் சொல்லணும். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த முஅத்தின் பாங்கு சொன்ன பிறகு அதே மாதிரி பதில் சொல்லிட்டு வந்த பிறகு என் மீது யார் ஒரு முறை ஸலவாத்து இந்த சலாத்தை சொல்கிறாரோ, இப்போ நான் கூறிய மேற்கூறிய சலாத் தான் முழுமையான சலாத் தான், இந்த சலாத்தை யார் கூறுகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் பத்து முறை அருள் புரிகின்றான் என்று சொல்றாங்க. மன் சல்லா அலைய சலாத்தன் சல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷ்ரா, அவர் மீது அல்லாஹ் பத்து முறை அருள் புரிகிறான் என்று சொல்றாங்க. அதனுடைய பொருள் தெரியும்ல நமக்கு. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் வலா அலி முஹம்மத் கமா சல்லைத அலா இப்ராஹிம் வலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத்னா. எல்லா இப்ராஹிம் நபி மீது, இப்ராஹிம் நபியுடைய குடும்பத்தார் மீது நீ எவ்வாறு அருள் புரிந்தாயோ அதே போன்ற அருளை முகமது நபி மீதும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர் மீதும் நீ கொடுப்பாயாக, பொழிவாயாக என்பதுதான் என்னுடைய பொருள். இப்ராஹிம் நபிக்கும் இப்ராஹிம் நபியினுடைய குடும்பத்தாருக்கும் நீ எவ்வாறு பாக்கியங்களை பொழிந்தாயோ அதே போன்ற பாக்கியங்களை முகமது நபி மீதும் முகமது நபியுடைய குடும்பத்தார் மீதும் பொழிவாயாக என்று கேட்பதுதான் ஸலவாத்துடைய பொருள். தொழுகையில் கேட்கறது ஒன்று ரசூலா கற்றுக் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது, பாங்குக்கு பிறகு கேட்டால் அதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ரஹ்மத்து பத்து தடவை கிடைக்குது என்ற வழிகாட்டுதலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பாங்குக்கு பிறகு இதை சொல்லுங்கன்றாங்க.
மூணாவது வெள்ளிக்கிழமை தினம், இன்றைய தினம் ரசூலுல்லாஹ் குறிப்பிடுறாங்க, அதாவது உங்களுடைய நாட்களிலேயே வெள்ளிக்கிழமை தான் மிகச் சிறந்த நாட்களாக இருக்கிறது. அதில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டார், அதில் தான் அவருடைய ரூஹ் என்ன செய்யப்பட்டது, கைப்பற்றப்பட்டது. அதில் தான் சூர், மறுமை நாளுடைய சூர் எக்காலம் ஊதப்படும். அந்த நாளில் தான் மூர்ச்சையிலேருந்து என்ன செய்வாங்க, எல்லாம் கிளம்பி வருவாங்க என்றெல்லாம் ரசூல்லா வெள்ளிக்கிழமையுடைய சிறப்புகள்லாம் சொல்லிட்டு இப்போ சொல்கிறார்கள், ஃபக்ஸிரு அலைய மின ஸலாத்தி ஃபீஹி, இந்த வெள்ளிக்கிழமை தினத்தில் என் மீது நீங்கள் அதிகம் அதிகமாக ஸலவாத்து கூறுங்கள். இப்போ நான் மேற்கூறிய இந்த ஸலவாத்து இருக்கா இல்லையா, இந்த சலாத்தை நீங்கள் அதிகம் அதிகமாக நீங்கள் சொல்லுங்க. ஃபஇன்ன சலாத்தக்கும் மஅரூதத்தன் அலைய, நீங்கள் கூறக்கூடிய இந்த சலாத்து எனக்கு எடுத்து காட்டப்படுகிறதுன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். நீங்கள் கூறக்கூடிய இந்த சலாத்து என்ன செய்யப்படுது, எனக்கு எடுத்து காட்டப்படுதுன்னு சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்குறாங்க, நீங்க உங்களுக்கு எப்படி எடுத்து காட்டப்படும், நீங்க தான் மண்ணோட மண்ணாக ஆயிருவீங்களேன்னு கேட்கும் பொழுது அல்லாஹ் நபிமார்களுடைய உடலை மண் தீண்டக்கூடாது என்று ஆக்கியிருக்கிறான், ஹராமாக்கியிருக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை தினத்தில் அதிகம் அதிகமாக ஸலவாத்து கூறுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி இது எப்படி சேர்க்கப்படுது அப்படின்றதுக்கு அகமதுல பார்க்குறேன். ஏன்னா இறந்து போன பிறகு வந்து சேர்க்கறதுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய கா என்ன செய்யாது, அவங்க கிட்ட டைரக்டாக இறந்தவங்களுடைய காது கேட்காது. உலகத்துடைய தொடர்பும் மௌத்தா போனவர்களுடைய தொடர்பும் அருந்து விட்டது. தொடர்பு அருந்த பிறகு எப்படி நாம சொல்ற சலாம் அவங்களுக்கு எடுத்து காட்டப்படும், நாம சொல்ற சலவாத்து எப்படி அவங்களுக்கு எடுத்து காட்டப்படும் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கா இல்லையா? ரசூலா அதுக்கு பதில் தர்றாங்க, இன்னல்லாஹ அஸ்ஸவஜல் மலாயிக்கத்தன் சய்யாஹீன ஃபில் அர்த். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சிருக்கிறான்னு கேட்டா, பூமியில நிறைய வானவர்களை சுற்றி திரிய வைத்து இருக்கின்றான். அவங்க சுற்றி அலைந்து கொண்டிருக்கிறாங்க, எங்கெல்லாம் சலாம் சொல்லப்படுது என்று அவங்க கண்காணிக்கிறாங்க. யு பல்லிகூனி மின் உம்மத்தி சலாம், ரசூல்லா மேல சொல்லப்படக்கூடிய சலாத்தை, சலாமு அலைக்கும் என்று ரசூல்லா மேல நம்ம சொல்லக்கூடிய சலாமை அவங்க எடுத்து கொண்டு போய் எங்க செய்யறாங்க, நபி அவர் இடத்துல சேர்க்கிறார்கள் என்ற செய்தியை அகமதுல நம்ம பார்க்கிறோம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல சில பேர் என்ன செய்வாங்கன்னா, மதீனாவுக்கு போயிட்டு அங்கே நின்று சலாம் சொல்லக்கூடிய நபர்கள்லாம் நீங்க பார்க்கலாம். நம்ம அத்தையாத்துல சொல்லி கொண்டிருக்கோமே, அத்தையாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தையிபாத்து அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபின்னு என்ன செய்கிறோம், அங்கே சலாம் சொல்றோம். நம்ம நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்லக்கூடியது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லி வஸல்லம்லையும் சலாம் சொல்றோம். அப்போ இந்த சலாம் எல்லாம் டைரக்டா ரசூலுல்லாஹ் கேட்காது.
வானவர்கள் வழியாக அது கடத்தப்படுகிறது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இறந்தவர்கள் இந்த பூமியினுடைய தொடர்பே கிடைக்காது என்பதனை இன்னும் திட்டவட்டமாக இதை வர்றதை பார்க்கிறோம். அப்போ ஸலவாத் என்பதை ரசூலுல்லாஹ் தொழுகையில சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து வெள்ளிக்கிழமையில் அதிகம் அதிகமாக சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பாங்குக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. இது இல்லாமல் தனித்தனியாக என்ன செய்யலாம், நம்ம ஸலவாத்து கூறுவதனால், இந்த முழுமையான ஸலவாத்து கூறுவதனால் நிறைய நன்மைகளை நம்ம அடைந்து கொள்ளலாம். இது ஒன்று, சரியா? இது இல்லாமல் ஒரு மஜ்லிஸ் இருக்குங்க, ஒரு சபை. ஒரு சபையில் வந்து நம்ம அல்லாஹ்வை பற்றி அதிகமாக பேசுகிறோம். அல்லாஹ்வை பற்றி பேசப்படக்கூடிய ஒரு சபையில் பயான் நிகழ்ச்சின்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு பயான் சபையில் வந்து நீங்கள் உட்காருங்க, மா காத கௌமுன் மக்காதன், ஒரு ஒரு சபையில் நீங்கள் அமர்றீங்க, லா எதுக்குரூன் அல்லாஹ அஸ்ஸவஜல், அல்லாஹ்வை நீங்கள் நினைவு கூறுறீங்க, வ யுஸல்லூன அலன் நபி, நபி மீது ஒரு சலவாத்தை நீங்கள் கூறி விடுகிறீர்கள், இல்லா கான அலைஹிம் ஹஸ்ரத்தன் யௌமல் கியாமதி வ இன் தஹலு அல் ஜன்னத லிஸவாப். ஒரு சபையில் ஒரு சபையில் பேசப்படக்கூடிய ஒரு பேச்சில் மஜ்லிஸில் அல்லாவை நினைவு கூறாமல் கடந்து சென்று விட்டார். ஒரு சபையில் ரசூல்லா மீது சலவாத்து கூறாமல் கடந்து சென்று விட்டால் அவன் மறுமையில் சொர்க்கத்துக்கே போனால் கூட இதனுடைய இழப்பை கருதி வருத்தப்படாம இருக்க மாட்டான். ஒரு சபையிலங்க அல்லாவை நினைவு கூறாமல் நபி மீது சலவாத்து கூறாமல் ஒரு சபை கலைந்து போய்விட்டது என்று சொன்னால் எங்க வருத்தப்படுவாங்க? சொர்க்கத்துக்கே போனால் கூட நான் அல்லாஹ்வை நினைவு கூறாமல் சபையில கலைஞ்சு போயிட்டேனே, நபி மீது அல்லாஹும்ம ஸல்லி அலான்றது செலவாத்தை சொல்லாமல் இந்த சபையை விட்டு நான் கலைந்து சென்று விட்டேனே என்று சொர்க்கத்துக்கு சென்றாலும் கூட அவன் வருத்தப்படாமல் இருக்க மாட்டான் என்ற செய்தி ஆதாரபூர்வமான ஹதீஸாக அகமது என்ற ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ ஒரு மஜ்லிஸ்ல கண்டிப்பாக சொல்ல வேண்டியது, ஒரு மஜ்லிஸ்ல கலந்து செல்றோம்னா சத்தம் போட்டு கிடையாது. ஒருத்தர் சொல்லி கொடுக்க எல்லாம் சத்தம் போட்டு சொல்றது இல்லை. அப்படி சரி, இப்போ என்ன செய்கிறாங்க மற்ற மற்றவங்களாம் சொல்லி கொண்டிருக்கிறதெல்லாம் பார்க்குறோம். அது இல்லை செலவாத்து. அவங்கவுங்க மனசுல என்ன செய்யணும், செலவாத்து தனிப்பட்ட முறையில் முழுமையாக சொல்வதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி கொடுக்கிறார்கள் என்ற செய்தியை பார்க்குறோம். சரியா? அப்போ இது ஒரு புறங்க. அது இல்லாமல் இதில் பிதஅத்தெல்லாம் சுட்டி காட்ட வேண்டியிருக்கு. இப்போ நாம் சொல்றதெல்லாம் நபி வழியில் இருக்கிறது. நபி வழியில் இல்லாத செலவாத்துன்னு இவங்க உருவாக்குனதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் சொல்றக்கூடிய அளவுக்கு இவர்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா அசர் தொழுகைக்கு பிறகு ஒரு எண்பது தடவை இந்த செலவாத்து ஓதுனா இவ்வளோ நன்மை இருக்குன்றாங்க. அதுக்கு எந்த ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள் கிடையாது.
ஒரு பொருள் காணாம போயிடுச்சுன்னா நீங்க செலவாத்து ஓதுங்க, அது காணாம போன பொருள் கிடைச்சிரும். இப்படியெல்லாம் சொல்லக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்கின்றோம். செலவாத்து நாரியா என்று உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இதுவும் நபி மேல சொல்லப்படக்கூடிய செலவாத்துன்னு காமிக்கிறாங்க. அதெல்லாம் இணை வைப்பான வாசகங்கள் அடங்கி இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த மாதிரி செலவாத்து நாரியாலாம் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு தடவை அதை ஓத வேண்டும் என்றெல்லாம் இந்த சமுதாயத்தில் நீங்கள் பார்க்கலாம். அப்போ அந்த மாதிரி செலவாத்து எல்லாம் மார்க்கத்தில் இல்லாது. அதே மாதிரி நான் இப்போது மேல் கூறிய விஷயத்துல கூட பாங்குக்கு பிறகு செலவாத்து கூறும் பொழுது அல்லாஹ்வுடைய பத்து முறை அருள் புரிகிறான் என்ற நன்மை கிடைக்குது. அதை எப்படி பித்அத்தா மாத்தி வச்சிருக்கிறாங்க? பாங்குக்கு முன்னாடி செலவாத்து சொல்றாங்க. பல பள்ளிவாசல்கள் எப்படி நடக்குது? அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் சொல்லி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அல்லாஹு அக்பர் அல்லாஹ் அக்பர் பாங்கு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நன்மையாக எடுக்க வேண்டிய ஒரு விஷயத்தை கூட பித்அத்தாக மார்க்கத்தில் இல்லாத ஒரு பாவமாக ஆக்கி நடைமுறைப்படுத்துறதை பார்க்கிறோமா இல்லையா? அப்போ இதையும் என்ன செய்யணுங்க, நம்ம தெரிந்து கொண்டு மார்க்கத்தில் இல்லாத செலவாத்துகளை எல்லாம் விட்டுவிட்டு ரசூல்லா எதை நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்களோ அதை சொல்லக்கூடியவர்களாக இருக்கணுன்றதை நம்ம என்ன செய்யணும், தெரிஞ்சுக்கிறணும். அதுல இன்னொரு விஷயம், இப்போ பார்த்ததெல்லாம் முழுமையாக செலவாத்து கூற வேண்டிய விஷயங்கள். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் வஅலா ஆலி முஹம்மத் கமா சல்லைத அலா இப்ராஹிம் வஅலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத் அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத், இப்படி நீளமாக சொல்ல வேண்டிய இடங்கள்லாம் இப்போ நான் சொன்னது. இப்போது சுட்டி காட்டப்படக்கூடிய இப்போ சொல்ற விஷயம் என்னன்னா, சுருக்கமாக சொல்லலாமா? முஹம்மத் என்ற ஒரு வார்த்தை உங்கள் மூலம் நான் சொல்றேன், நீங்க கேட்குறீங்க, அல்லது நீங்களே உங்க வாயால் என்ன செய்றீங்க, முகம்மதுன்னு நீங்க சொல்றீங்க. அப்படி சொல்லப்படக்கூடிய நேரத்தில் இப்போ நான் சொன்ன நீளமான செலவாத்து இதை தான் சொல்லணுமா அப்படின்னு கேட்டால் அது தேவையில்லை. சின்ன அளவுக்கு சொன்னால் கூட போதுமானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சின்ன அளவுக்கு சொன்னால் கூட போதுமானது. ஏன் அதை சொல்லணும் அப்படின்னு கேட்டால் ரசூலுல்லாவே அதை சொல்கிறாங்க. திர்மிதியில் பதிவு செய்யப்பட்ட ஆதாரபூர்வமான ஹதீஸ். மூன்று பேரை வந்து மூக்கு மண்ணாகட்டும் மூக்கு மண்ணாகட்டும் மூக்கு மண்ணாகட்டும் சொன்னாங்க. அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அவன் நாசமாகட்டும் அவன் நாசமாகட்டும் அவன் நாசமாகட்டும் தான் ரசூலுல்லாஹ் சொல்ல வர்றாங்க. யாரு அப்படின்னு கேட்டால் மூன்று பேருடைய வர்ணனையை ரசூலுல்லாஹ் விவரிக்கிறாங்க. ஒருத்தனுக்கு தாய் தந்தையர் இருந்து வயதானவர்களாக இருந்து, அல்லது தாய் தந்தையரில் ஒருவர் வயதானவராக இருந்து அவர்களை பணிவிடை செய்வதின் மூலமா சொர்க்கம் போகணும். அவன் பணிவிடை செய்யாம நரகத்துக்கு போறானே அவன் நாசமாகட்டும் சொன்னாங்க. ரெண்டாவது நபர் யாருன்னு சொன்னா, ரமலான் மாசம் அவனிடத்துல வந்து ரமலான் கடந்து போய் விடுகிறது, ஆனால் அவனுடைய பாவம் மன்னிக்கப்படாத நிலையிலேயே கடந்து போகுது ரமலான், இவனும் நாசமாகட்டும் சொல்றாங்க. மூணாவது யார் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய பேர் அவனிடத்தில் கூறப்பட்டு, கூறப்பட்டுன்னா என்ன அர்த்தம்? யாராவது வழியா ஒரு சொல்லப்படுது முஹம்மது என்று கூறப்படும் பொழுது எவன் செலவாத்து சொல்லாமல் இருக்கின்றானோ அவன் நாசமாகட்டும் என்ற ஹதீஸ் இருக்கு. அப்போ இந்த கருத்து என்னன்னு கேட்டா, கட்டாயமா சொல்லித்தான் ஆகணுமா என்றதுல சில கருத்து வேறுபாடு இருக்கிறத பார்க்குறோம். ஏன்னு கேட்டா, சில செய்திகளில் சஹாபாக்கள் வந்து சொல்லாமல் இருந்திருக்கிறாங்கன்றது ஆதாரம் கிடைக்குது. உதாரணமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத் ஆயிட்டாங்க. மௌத்தான உடனே என்ன செஞ்சார் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள்? அங்கே உரையாற்றுகிறார். உமர் போன்ற சஹாபாக்கள் அங்கே ரலியல்லாஹு அன்ஹு அவங்களாம் நிற்கும் பொழுது உரையாற்றுகிறார். மன் கான யாபுது முஹம்மதன், யார் இந்த முஹம்மதை வணங்கி கொண்டிருந்தார்களோ அவர்கள் அறிந்து கொள்ளுங்கள், ஃபைன்ன முஹம்மதன் கதுமாத், முஹம்மது மௌத்தாகி விட்டார் அப்படின்னு அவர் சொன்னாரா இல்லையா? இப்போ அவர் சலவாத் சொன்னதாகவும் இல்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாகவும் இல்லை, கேட்ட சஹாபாக்கள் சொன்னதாகவும் இல்லை. அதே மாதிரி வந்து அகழ் போர் நேரத்தில், அகழ் தோண்டக்கூடிய நேரத்தில் சஹாபாக்கள் சொல்கிறாங்க, நாங்கெல்லாம் யார் தெரியுமா? நஹனுல்லதி பாயஉ முஹம்மதா அலல் ஜிஹாதி மா பக்கீனா அபதான்னு சொல்லி ரசூலா கிட்ட கவிதை நடையில பேசுகிறாங்க. நாங்கெல்லாம் யார் தெரியுமா? இந்த முகம்மது இடத்திலே பையத்து செய்தவர்கள், காலம் முழுவதுமாக ஜிஹாது செய்வோம் என்று உறுதி எடுத்தவர்கள் நம்ம கவிதை நடையில ரசூலா இடத்துல பேசுறாங்க. அப்போ முகம்மது என்ற வார்த்தை அவங்களும் சொல்றாங்க, செலவாத்து சொன்னதாக இல்லை. அது மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கிட்ட ரசூல்லா சொல்றாங்க, நீ எப்போ மகிழ்ச்சியில இருப்ப, நீ எப்போ கோவத்தில் இருப்பேன்னு எனக்கு தெரியுன்றாங்க. எப்படி கண்டுபிடிப்பீங்க? நீ முகம்மதுடைய இறைவன் மீது ஆணையாக நீ சொன்னேன்னா என் மேல நீ மகிழ்ச்சியா இருக்க நான் புரிஞ்சுக்குவேன். இப்ராஹிமுடைய இறைவன் மீது ஆணையாக நீ சொன்னேன்னு சொன்னா நீ என் மேல கோபமா இருக்க நான் புரிஞ்சுக்குவேன்னு சொல்லுவாங்க. இந்த செய்தியிலையும் முகம்மது என்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்துறாங்க, செலவாத் சொன்னதாக இல்லை. அப்ப ரசூலுல்லா என் பெயர் கூறப்பட்டு செலவாத்து கூறாதவன் மூக்கு மண்ணாகட்டும் என்று சொன்னா கட்டாயமாக சொல்லித்தான் ஆகணும் என்ற கருத்துல சொல்லல, வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க என்றதை நம்ம புரிந்து கொள்ள முடியுது. அப்போ இந்த சல்ல இந்த முழுமையான செலவாத்து சொல்லாம சின்ன அளவுக்கு சொல்லலாமான்னு கேட்டா அப்படியும் ஆதாரம் இருக்கு. நசையில இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ் இருக்கு. இந்த மேற்கூறிய செலவாத்து நான் சொல்றேன் முழு செலவாத்து, அதுல கூட சில சஹாபாக்கள் வந்து ரசூல்லா கிட்ட சல்லல்லாஹு அலைக்க என்று நேர்ல சொன்னதாக வாசகம் இடம்பெற்றிருக்கிறது. அதுக்கு என்ன அர்த்தம்னா உங்கள் மீது சலாத் உண்டாகட்டும் என்ற சின்ன வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க. நசையில வரக்கூடிய அறிவிப்புல சல்லல்லாஹு அலைக்க வசல்லம என்ற வாசகத்தை உங்கள் மீது சலாத் உண்டாகட்டும் மேலும் சலாம் உண்டாகட்டும் சொல்லி சலாம படற்கையாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது என்ற பெயர் கேட்கும் பொழுது சொல்வது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்வது வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தியை நம்ம தெரிந்து கொள்ளணும். அப்போ இந்த மாதிரி சலவாத் சம்பந்தமாக ஆதாரபூர்வமான செய்திகள்லாம் இது குர்ஆன்லையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதை நமக்கு அதிகம் அதிகமாக வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு மேலே நம்ம நேசம் வைக்கிறோம், பாசம் வைக்கிறோம், கண்ணியம் வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் சலவாத்து கூறுவதில் தான் அதை வெளிப்படுத்தணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான்? இந்த வார்த்தையினுடைய நேரடி அர்த்தம் என்ன தெரியுமா?
அல்லாஹ் இந்த நபி மீது ஸலவாத் சொல்கிறான் தான் நேரடி அர்த்தம். வானவர்கள் இந்த நபி மீது ஸலவாத் சொல்கிறார்கள் என்பது நேரடி அர்த்தம். ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சம்பந்தமா சொல்லும் பொழுது அல்லாஹ் ஸலவாத் சொல்கிறான்னு அர்த்தம் வைக்கிறதுல தெரியுமா? அல்லாஹ் தொழுக மாட்டான். அல்லாஹ் யாருக்காக தொழணும்? அல்லாஹ் நோன்பு வைக்க மாட்டான். அல்லாஹ் ஸலவாத் கூற வேண்டிய தேவையில்லை. அவன் தானே அருள் புரிய வேண்டிய இடத்துல அவன் தானே இருக்கிறான். அதனால தான் அர்த்தம் வைக்கும் பொழுது அல்லாஹ் இந்த நபி மீது அருள் புரிகிறான், வானவர்கள் இந்த நபி மீது அருளை வேண்டுகிறார்கள். எவ்வளவு வானவர்கள் இருக்காங்க தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், ஒமா யாலமு ஜுனூது ரப்பிக்க இல்லாஹுவ. அவனுடைய வானவர்களுடைய எண்ணிக்கையை அவனை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. அவ்வளோ அதிகமான எண்ணிக்கை வானவர்கள் இருக்காங்க. உங்களை எல்லாரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஸலவாத் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவ்வளவு பெரிய சிறப்புகளை தெரிந்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். நம்ம மேல் சொல்லப்படக்கூடிய ஒரு விமர்சனம் என்ன? இவங்கெல்லாம் ஸலவாத் சொல்ல மாட்டாங்க என்ற விமர்சனம் விமர்சனம் எல்லாம் இந்த குஃப்ரில் இருக்கக்கூடிய ஷிர்கில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் சொல்றதெல்லாம் பார்க்குறோம். எதை அவங்க மென்ஷன் வச்சு சொல்றாங்க? இந்த ஸலவாத்து நாரியா, இந்த மௌலுது போன்ற விஷயத்தெல்லாம் மனசுல வைத்து கொண்டு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நாம் குர்ஆன் ஹதீஸுக்கு உட்பட்ட இந்த ஸலவாத்தை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். இதை மக்கள் மத்தியில ஊக்கப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். இதை அதிகம் அதிகமாக சொல்ல வேண்டும் என்று நான் உங்களுக்கும் எனக்குமாக கோரிக்கை வைத்து முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.